Taste Daily. Taste the Daily.
நண்பர்களே வணக்கம். இந்த udhayakumar AIADMK MLA, முன்னாள் அமைச்சர், அவர் மதுரையில் அவங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது அவர் முதலமைச்சர் குறித்து பேசுகிறார். ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆக போகுது, எதுவுமே செய்யலை, நீங்கள் என்ன பண்ணீங்க? எங்கள் எடப்பாடியார் எவ்வளோ சாதனை பண்ணார், எங்கள் எடப்பாடியார் வந்து புடுங்கி நட்டார், எங்கள் எடப்பாடி வந்து புடுங்கி நட்டார், எங்கள் எடப்பாடியார் வந்து கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணார், பல ஆயிரம் கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணார், எங்கள் எடப்பாடியார் வந்து கொடநாட்டில் ஒரு கொலைக்கு 2 கொலை பண்ணார், எங்கள் எடப்பாடியார் வந்து எவ்வளோ பெரிய சாதனை, எங்கள் எடப்பாடியார் வந்து எங்கள் சின்னம்மா சசிகலா காலில் தவழ்ந்து போய் எங்கள் அம்மா சின்னம்மா சசிகலா காலில் கெட்டியாக பிடிச்சிக்கினாரு. அப்போ எங்கள் சின்னம்மா சசிகலா காலு எங்கள் எடப்பாடிக்கு முதலமைச்சர் பதவி போட்டுச்சு. கூவாத்தூரில் எங்கள் சின்னம்மா எடப்பாடியாரை முதலமைச்சராக அறிவிக்கும் போது எல்லா எம்எல்ஏக்களுக்கும் கூட்டி கொடுத்து ஊற்றி கொடுத்தாரு. எங்கள் எடப்பாடியார் வந்து அலிபாபா 42 திருடர்கள் மாதிரி எல்லா அமைச்சர்களை வச்சுன்னு தலைமை அலிபாபாவா எவ்வளோ ஊழல் பண்ணார். கடைசியில் எங்களை முதலமைச்சராக்கி எங்கள் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த எங்கள் சின்னம்மா சசிகலாவே ஜெயிலுக்கு போனோடனே ஓபிஎஸ் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டுன்னு சின்னம்மாவே கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. அமைதிப்பட அமாவாசைனா அதை விட 1000 மடங்கு ஒரு மிகப்பெரிய அமாவாசை எங்கள் எடப்பாடி நல்லா பேசினார். அடுத்த ஒரு முதலமைச்சர் பற்றி பேசினார். நீங்கள் என்ன பண்ணீங்க, போனீங்க வந்தீங்க, என்ன சாதனை பண்ணீங்க? ஐயோ கூமுட்டை, நீ யாருன்னு எனக்கு தெரியாது udhayakumar. ஏயா காலில் செருப்போடா சுத்தணும் தானே நீ கேட்ட, அது கோயில் உள்ளே எங்கள் அம்மாங்கிறன்னு, அது ரைட்டு. செருப்போடாமல் சுத்தணும், ஏன் ஜட்டி போடல நீ? அங்கே உள்ள அம்மா இருக்கிறாங்க, செருப்பு போடலன்னு ரைட்டு, ஜட்டியே போட மாட்டியாமே? தலைமை செயலகத்துக்கு போனால், கட்சி நிகழ்ச்சிக்கு போனால் ஏன் நீ ஜட்டி போடுறதில்ல? இதெல்லாம் என்ன பேச சொல்றியா? ஏடா கூமுட்டிங்களா? அதே ஊரில் ஒருத்தன் தர்மாக்கோலுக்கு எடுத்துன்னு போய் ஏரிய பொண்ணு ஒருத்தன் உன் ஊர்லேயே ஒருத்தங்கிறான். நீங்கள்லாம் தளபதி பேசுறீங்க. இன்னைக்கு தலைவர் தளபதியுடைய அறிவிப்பு பத்தியா? இன்னைக்கு தலைவர் தளபதியுடைய அறிவிப்பு, நியாய விலை கடையில் தகுதி உள்ளவர்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருந்தார் தலைவர் தளபதி. பலர் எங்களுக்கும் அந்த உதவித்தொகை வேண்டும் என்று கேட்டார்கள். என்னதான் வசதியாக இருந்தாலும் கூட அரசாங்க உதவி என்றால் ஏழைகளை விட வசதி படைத்தவர்கள் தான் அந்த பணத்தை எதிர்பார்ப்பார்கள். சரி, ஏன் இவர்களுக்கு கொடுத்து விட்டு அவர்களுக்கு விடுவது? யாரெல்லாம் குடும்பத்தை வைத்திருக்கிறார்களோ அவன் கோட்டீஸ்வரனோ லட்சாதீஸ்வரனோ நடுநிலையாளரோ ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவனோ ஏழையோ பரம ஏழையோ கூலி தொழில் செய்யக்கூடியவனோ யாராக இருந்தாலும் உனக்கு குடும்ப அட்டை இருந்தால் அந்த குடும்ப அட்டைக்கு அந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று இன்றைக்கு அரசாணை வெளியிட்டிருக்கிறார். அதை மாண்புமிகு சம்பந்தப்பட்ட அமைச்சர் அண்ணன் KK sir வெளியிட்டிருக்கிறார். இந்த மாதிரி நீங்கள் எதனா பண்ணீங்களா? இன்னைக்கு பேருந்தில் இலவசமாக பெண்களுக்கு பயணம், இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு அரசு பள்ளியிலே படித்திருக்கக்கூடிய மாணவிகளுக்கு உயர்கல்விகளுக்கு 1000 ரூபாய், தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு 1000 ரூபாய், காலை சிற்றுண்டி திட்டம் இன்றைக்கு வழங்கப்படுகிறது.
எவ்வளோ திட்டங்கள், எவ்வளோ சாதனைகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் தலைவர் தளபதி. இன்றைக்கு ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த அரசின் மீது இன்றைக்கு பொய்யை மட்டும் பேசி பழக்கப்பட்ட புழுகு முட்டை எடப்பாடி பழனிசாமி பொய்யை சொல்லியிருந்தா நீங்க ஊழலை பண்ணி விட்டு திருடி புட்டு ஊழலாம் தூக்கி உள்ள போடாம இருப்பார் தலைவர் தளபதி. உள்ள தூக்கி உள்ள போடணும், முட்டி முட்டி தட்டியிருக்கணும். இன்னைக்கு நீ ஏறி தளபதி பத்தி அவரை பார்த்து எங்க எடப்பாடி வந்து துண்டு சீட்டுன்னு சொன்னா ஒரு கோபம் வருதுன்னா, துண்டு சீட்டுன்னு சொல்ற எடப்பாடி ஒரு துண்டு பையன், துண்டு பீடி. யாரப்பா துண்டு சீட்டுன்னு எடப்பாடி சொல்றத? போய் எடப்பாடி கிட்ட சொல்லு, udhayakumar உங்க எடப்பாடி துண்டு பீடி குச்சி புட்டு கட்சியா கொஞ்சம் தூக்கி போட்டுருவான், அது பேர் துண்டு பீடி. உன்ன மாதிரி ஆள் எடுத்து அந்த பீடியை குடிப்பான். துண்டு பீடி குடிக்கிறவன் நிறைய பேர் இருக்கிறான். அதுல udhayakumar ஒருத்தன் மதுரையில. என்ன சொல்ற, யாரப்பா துண்டு சீட்டுன்ற? கரப்பாம்பூச்சி மாதிரி ஊர்ந்து போய் டேபிள் கீழே போய் சசிகலா காலை பிடிச்சிட்டு முதலமைச்சர் ஆன ஆளு எடப்பாடி பழனிசாமி. அரசியல் எந்த தகுதியாக எடப்பாடி பழனிசாமி? யாரப்பா துண்டு சீட்டுன்றது? நீ கலைஞருக்கு மகனா இருந்தா கவுன்சிலர் கூட ஆயிருக்க முடியாதுன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பெரிய புழுத்திட்டார் அவரு? எடப்பாடி பழனிசாமி கொலகாரம் தானே. அந்த காலத்திலே பங்காளிங்க கூட சாராயம் காசுல தகராறாகி வெள்ளை மண்டி வச்சிருந்தாருல, என்னத்துக்கு வெள்ளை மண்டி வச்சிருந்தாரு? வெள்ளம் இருந்தா தான் சாராயம் காச முடியும். அந்த வெள்ளை மண்டி வச்சிருக்கும் போது என்ன சொல்றது, அப்ப அந்த சாராயம் காசுமா தகராறி பங்காளியை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் காட்டுல ஒளிஞ்சு நின்று அப்ப இந்த ஒரு அதிமுகனுடைய ஒரு அமைச்சர் இந்த எடப்பாடியை காப்பாற்றி விட்டார். ஏன்னா பெரிய வரலாறு மாதிரி நீங்க பேசுறீங்க. உங்களுக்கு என்ன எடப்பாடி என்ன பெரிய மயிர் புடிங்க நட்ட மாதிரி அந்த ஆளே பார்த்தானே படிக்கிறாரு, அதுவே தப்பும் தகரமா படிக்கிறாரு. ராமாயணத்தை யார் எழுதுன்னு கேட்டால் சேக்கிழார் எழுதுன்னு சொன்ன ஒரு மிகப்பெரிய அறிவாளி. எனவே பூரா நீங்க திருட்டு பசங்க ஊழல் பண்ணிட்டு உங்க ஆட்சியில என்ன சாதனை பண்ணீங்க? இதே உன் ஆட்சியில என்ன சாதனை பண்ணீங்க? பொள்ளாச்சி ஜெயராம அவன் பையன் 100 பெண்களை கற்பழிச்சான். ஃபேஸ்புக்கில் அம்மனமா அந்த குழந்தைங்கள்லாம் பாவம் குளிக்கும் போது துணி மாற்றும் போது அதெல்லாம் வீடியோ எடுத்து எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சான். இப்படி அதிமுக ஆட்சியில் எங்க பார்த்தாலும் கொலை கொண்ட கற்பழித்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ற, உங்களுடைய ஆட்சியில தான் சட்ட ஒழுங்கு சரியில்லை. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடக்குது, அது எடப்பாடி என்ன சொன்னாரு? நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கினேன்னாரு. எனவே ஒரு கேடு கெட்ட ஆட்சி, ஒரு ஊழலான ஆட்சி. கொரோனாவில கூட கொள்ளடித்த ஆட்சி தான் எடப்பாடியினுடைய ஆட்சி. கொரோனாவில கூட கொள்ளடித்த ஆட்சி எடப்பாடியின் ஆட்சி. குட்கா விஜயபாஸ்கர் உங்க கூட அந்த அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், குட்கா வியாபாரம் பண்ணாந்தாலே. எனவே சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் சட்டம் சங்கி சிரித்தது உங்களுடைய ஆட்சியில். ஆனால் இன்றைக்கு தலைவர் தளபதி ஆட்சியிலே சட்ட ஒழுங்கு சீராக இருக்கிறது. இந்தியாவில் சிறந்த மாநிலம், முதல் மாநிலம் எது என்று கேட்டால் தலைவர் தளபதி ஆட்சி செய்கிற தமிழ்நாடு. இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், நாளைய தமிழகம். அண்ணன் உதயநிதி கேட்கிற கேள்விக்கு கூட உங்க எடப்பாடிக்கு பதில் சொல்ல முடியல. அண்ணன் உதயநிதி என்னுடைய சவாலுக்கு பதில் சொல்றியா? வா, நீ தளபதி மேடைக்கு கூப்பிடுற, உன் மேடைக்கு நான் வரேன்ற அவ்வளவு வருத்தம் எடப்பாடி கிடையாது. udhayakumar போய் சொல்லு, Gudiyattam Kumaran முதல்ல பதில் சொல்ல சொல்லு. என்ன சொல்றது? எங்க அண்ணன் உதயநிதியினுடைய மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வர், நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய கால் செருப்பு தூசிக்கு கூட எடப்பாடி சமம் கிடையாது. இன்னைக்கு ஒரு மருத்துவமனையில ஒரு நோயாளியினுடைய ஒரு மகன் ஒரு கோபத்துல மருத்துவரை கத்தியில குத்திவிட்டான்.
உடனடியாக போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுத்து அவரே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவனை கைது பண்ணி உள்ள போட்டு மருத்துவர்கள் வந்து வேலை நிறுத்தம் அறிவிச்சாங்க. மருத்துவர்கள் எல்லா கோரிக்கையும் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்று சொல்லி மருத்துவர்கள் அறிவித்த வேலை நிறுத்தத்தை உடனடியாக வாபஸ் பெற்றார். அதுதான் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், எங்க தலைவர் தளபதி. எனவே எடப்பாடி வந்து பதவி சுகம் அனுபவிச்சுட்டு திருடி புட்டு கொள்ளையடிச்சுட்டு திரும்பி அந்த பதவிக்கு வந்துடலாமா? நீ ஒன்றும் எடப்பாடி ஒன்றும் எம்ஜிஆர் ஜெயலலிதா கிடையாது. என்ன சொல்றது, சாதாரண ஒரு மனுஷன்தான் எடப்பாடி, ஒரு சாதாரண மனுஷன். எங்க தலைவர் தளபதி பண்ணாலும் நீ ஒரு ஆளே கிடையாது. இவர் வந்து அப்படியே கிளை செயலாளர் வந்து பொடானாராம். இவர் பிராடு வேலை பண்ணி தானே நீ முதலமைச்சரான, ஊரை ஏமாத்தி தானே முதலமைச்சரான, வன்னியர்களுக்கு 10.5% தரேன்னு சொல்லி ஏமாத்தி போட்ட. ஸோ இப்படிப்பட்ட கூடாது இருக்க கூட udhayakumar சிரிக்கிற இன்னும் பூச்சிக்காரன் பிச்சைக்காரன் புடுபுடுக்காரன் மாதிரி தாடி வச்சுட்டு எடப்பாயோ udhayakumar உனக்கு ஒரு 50 ரூபாய் நான் தரேன், உன்னுடைய ஜிபே நம்பர் சொல்லியா udhayakumar, உனக்கு ஒரு 50 ரூபாய் தரேன், முதல்ல ஷேவிங் பண்ணு, பார்த்து மரியாதையை பேசும். மதுரை கூட்டத்துக்கு வந்தா udhayakumar கிழிச்சு போடுவேன், ஜாகிரதையாரு. வணக்கம் Gudiyattam Kumaran.